ஈவேராவை பாராட்டிய mallikarjunkharge, நேரு ஈவேரா குறித்து எழுதிய லெட்டர் இணையத்தில் வைரல். நேற்று திராவிட கழகத்தின் நிறுவனர் மறைந்த ஈவேராவின் பிறந்தநாள் திராவிட ஸ்டாக்குகளால் கொண்டாடப்பட்டது. வழக்கம் போல் சமூக வலைதளம் நம் திராவிட ஸ்டாக்குகள் சமூக நீதி போராளி, சாதியத்தை ஒழித்த தந்தை என எப்போதும் பாடும் ராகத்தை பாடினர். வழக்கம் போல் அதற்கு பதிலடியாக தேசியவாதிகளும் உண்மையிலேயே ராமசாமி சாதியை ஒழித்தாரா என்பது குறித்து வரலாற்று ஆவணங்களை எடுத்து வைத்து பதிலடி தந்தனர். இந்த சூழ்நிலையில் திடல் வருகை பதிவேட்டில் புதிய வரவாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் vijay இணைந்திருக்கிறார். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மீடியாக்களை மட்டுமே அழைத்து திடலுக்கு சிறிய காரில் வந்து வெறுங்காலுடன் இறங்கி உதிரி பூக்கள் மாலையை தன் கையில் எடுத்து வந்து ஈவேராவின் சிலைக்கு மரியாதை செலுத்தி வணக்கம் வைத்துவிட்டு சென்றார் vijay. இது குறித்தான தகவல் இணையத்தில் பரவ திராவிட ஸ்டாக்குகளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதுவரை ஸ்டாலின் உதயநிதியை ராமசாமியின் பேரன்கள் போல் சித்தரித்து பதிவு போட்டு வந்த கரங்கள் vijayயை பார்த்தவுடன் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதில் என்ன ஹைலைட் என்றால், அதே திடலில் ஒரு திமுக பிரமுகரும் vijayயுடன் இணைந்து செல்ஃபி எடுத்துக்கொண்ட புகைப்படம் இணையத்தில் வைரலாக திமுகவிற்கு பகிர் என்றது. ஆனாலும் எவராக இருந்தாலும் தமிழகத்தில் ஈவேராவை வைத்துதான் அரசியல் தொடங்க முடியும் என்று vijay செய்ததை வைத்து சமாளித்துக் கொண்டனர். vijay முதல் முறையாக கட்சி தொடங்கிய பின் நேரடியாக ஒரு சிலைக்கு மரியாதை செலுத்தியது ராமசாமிக்கு தான். ஆகையால் தேசியவாதிகளும் தமிழ் உணர்வாளர்களும் vijayயை வறுத்தெடுத்து வருகின்றனர். உண்மையில் தெரிந்துதான் செய்கிறாரா? தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு தமிழையும் தமிழரையும் தனது வாழ்நாளில் அவமானப்படுத்திய ஒருவருக்கு தனது முதல் மரியாதையை செலுத்தியிருக்கிறாரே, இதற்கு பேசாமல் vijay திராவிட வெற்றிக் கழகம் என்று பெயரை வைத்திருக்க வேண்டும் என விமர்சனம் செய்தனர். ஒரு பக்கம் vijay நெட்டிசன்கள் மத்தியில் தாக்குதலுக்கு உள்ளாகி வர, மறுபுறம் congress கட்சியின் தேசிய தலைவர் mallikarjunkharge ஈவேரா குறித்து பிறந்தநாள் பதிவையும் பாராட்டி போட்டிருக்கிறார். இதை கண்ட congress தொண்டர்களே அரண்டு விட்டனர். மேலும் நம் தேசியவாதிகளும் mallikarjunkharge பதிவிட்ட பதிவிற்கு கீழ், ஐயா அப்படியே ஈவேரா குறித்து நேரு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையும் பதிவிட்டு அவரையும் பாராட்டுங்கள் என்று ராமசாமி குறித்து நேரு காமராஜருக்கு எழுதிய கடிதத்தை பதிவிட்டிருக்கின்றனர். அதில் ஈவேராவால் நடத்தப்படும் பிராமண எதிர்ப்பு பிரச்சாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. முன்னமே இது குறித்து உங்களிடம் நான் எச்சரித்து இருந்தேன். ஆனால் ஈவேரா மீண்டும் அதே பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அவர் கூறும் கருத்துக்களை சிறையில் இருக்கும் குற்றவாளியோ அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர்தான் கூறுவார். இவரது கருத்துக்களால் நாட்டில் பிரச்சனை ஏற்படும். இதுகுறித்து நீங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேரு ராமசாமி குறித்து எழுதப்பட்ட கடிதம் தற்போது வைரலாகி வருகின்றது.